அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC group four Tamil ஏழாம் வகுப்பு தமிழ் இயல் ஏழு, எட்டு மற்றும் ஒன்பதிலிருந்து Test பதினொன்றில் முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த முப்பது வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, பூதத்தாழ்வார் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் எந்த திருவந்தாதியை இயற்றியுள்ளார்? ஆன்சர் இரண்டாம் திருவந்தாதி. ஆன்சர் என்ன? இரண்டாம் திருவந்தாதி. கடித இலக்கியத்தின் முன்னோடி என அழைக்கப்படுபவர் யார்? கடித இலக்கியத்தினுடைய முன்னோடி என அழைக்கப்படுறது யாரு? ஆன்சர் பாருங்க, சிதம்பரநாதர். ஆன்சர் என்ன? T K Chidambaranathar. Kavimani Desiya Vinayaganar தமிழை அழுத்தமாக ஆர்வத்தோடு கற்ற இடம் எது? ஆன்சர் திருநெல்வேலி. ஆன்சர் என்ன? திருநெல்வேலி. அடுத்த வினா பாருங்க, சுடர் ஆழியான் என்ற சொல்லினுடைய பொருள் என்ன? சுடர் ஆழியான் என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். ஆன்சர் என்ன? ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி என்ற பாடலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் பூதத்தாழ்வார். ஆன்சர் என்ன? பூதத்தாழ்வார். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? யாரு? ஆன்சர் சொல்லுங்க. ஆன்சர் நாதமுனி. ஆன்சர் என்ன? நாதமுனி. வளர் தமிழ் ஆர்வலர் என அழைக்கப்படுபவர் யார்? வளர் தமிழ் ஆர்வலர் என அழைக்கப்படுபவர் யார்? Answer T K C. Answer என்ன? T K Chidambaranathar. அடுத்த வினா, எதிரொலித்தது எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் எதிர் பிளஸ் ஒலித்தது. ஆன்சர் என்ன? எதிர் பிளஸ் ஒலித்தது. மழை சடசடவென பெய்தது இத்தொடரில் அமைந்துள்ளது சொல்லுங்க, என்னது? ஆன்சர் இரட்டை கிளவி. ஆன்சர் என்ன? இரட்டை கிளவி. சடசடவென. ஓகேங்களா? அடுத்தது, பாவண்ணன் எழுதிய நூல்களில் பொருந்தாததை தேர்ந்தெடு. பாவண்ணன் எழுதிய நூல்கள்ல பொருந்தாதது எது? ஆன்சர் பாருங்க, வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு. இது மூணுமே பாவண்ணன் எழுதியது. மகளுக்கு சொன்ன கதை வந்து அவர் எழுதல. அடுத்த வினா, விடுதலை போராட்டத்தின் போது காயித்தே மில்லத் எந்த இயக்கத்தில் கலந்து கொண்டார்? ஆன்சர் பாருங்க, ஒத்துழையாமை இயக்கம். அடுத்த வினா, குற்றால குறவஞ்சியை இயற்றியவர் யார்? ஆன்சர் திரிகூட ராசப்ப கவிராயர். ஆன்சர் என்ன? திரிகூட ராசப்ப கவிராயர். ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவது? ஒரு பாடலினுடைய இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாக அமைவது? ஆன்சர் அந்தாதி. ஆன்சர் என்ன? அந்தாதி. அடுத்து பாருங்க, பொறுத்துக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? தன் பெருனை. ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? தன் பெருனை, தாமிரபரணி. அக்கசாலை பொன் நாணயங்கள் உருவாக்கும் இடம். கொற்கை முத்து குளித்தல். திரிகூடமலை குற்றாலம். அப்ப ஆன்சர் என்ன? சி. Answer C. அடுத்த வினா, அடுக்கு தொடர்ல ஒரு சொல் எத்தனை முறை அடுக்கி வரும்? ஆன்சர் அடுக்கு தொடர் நான்கு முறை. ஆன்சர் என்ன? நான்கு. அடுத்த வினா பாருங்க, ஆகு பெயர் எத்தனை வகைப்படும்? ஆகு பெயர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆறு வகைப்படும். ஆகு பெயர் ஆறு வகைப்படும். கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. கூற்று ஒன்று, கல்வி மிகுந்திடல் இலங்கிடும் மடமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தவர் காயித்தே மில்லத். கூற்று இரண்டு, மணக்கொடை வழங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்றவர் முகமது மீரான். ஆன்சர் பாருங்க, கூற்று ஒன்று மட்டும்தான் இதுல சரி, இரண்டு வந்து தவறு. அடுத்த வினா, ஜென் எனும் ஜப்பானிய மொழி சொல்லுக்கு பொருள் என்ன? ஆன்சர் தியானம் செய். ஆன்சர் என்ன? தியானம் செய். பொய்கை ஆழ்வார் நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள எந்த திருவந்தாதியை இயற்றியுள்ளார்? ஆன்சர் பாருங்க, முதல் திருவந்தாதியை இயற்றியுள்ளார். ஆன்சர் என்ன? முதல். காயித்தே மில்லத் எனும் அரபு சொல்லுக்கு பொருள் என்ன? ஆன்சர் சமுதாய வழிகாட்டி. ஆன்சர் என்ன? சமுதாய வழிகாட்டி. கொற்கையில் பெருந்துறை முத்து என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல்? ஆன்சர் அகநானூறு. ஆன்சர் என்ன? அகநானூறு. இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது என்பது? ஆன்சர் சினையாகு பெயர். ஆன்சர் என்ன? சினையாகு பெயர். மகளுக்கு சொன்ன கதை என்ற கவிதை நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பிருந்தா. ஆன்சர் என்ன? பிருந்தா.
மாரியொன்று இன்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான் மகற்கு நீர் உலையுள் என்ற பாடலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் பாருங்க, முன்னுரை அரையனார். அடுத்த வினா, பழமொழி நானூறு என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் முன்னுரை அரையனார். ஆன்சர் என்ன? அரையனார். அடுத்த வினா, கழலுதல் என்ற சொல்லினுடைய பொருள் என்ன? ஆன்சர் உதிர்தல். ஆன்சர் என்ன? உதிர்தல். பொறுத்துக. நாற்று நடுதல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல், களை பறித்தல். அப்ப ஆன்சர் என்ன? டி. Answer D. இதய ஒளி எனும் நூலை எழுதியவர் யார்? இதய ஒளி எனும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பாருங்க, டி கே சிதம்பரநாதர். ஆன்சர் என்ன? T K Chidambaranathar. சரியானதை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, பழமொழி நானூறு பதினேழு கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. கூற்று இரண்டு, இது ஐநூறு பாடல்களை கொண்டது. கூற்று மூன்று, ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம் பெற்று இருப்பதால் இது பழமொழி நானூறு எனும் பெயர் பெற்றது. இந்த வினாவுக்கான ஆன்சர் பாருங்க, கூற்று ஒன்று மற்றும் மூன்று சரி, இரண்டு மட்டும் தவறு. கூற்று இரண்டு மட்டும் தவறு. அடுத்த வினா, வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம் என்ற பாடலை இயற்றியவர் யார்? ஆன்சர் பாருங்க, கண்ணதாசன். ஆன்சர் என்ன? கண்ணதாசன்.